ஜெபம். மகாபரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏது மற்றதான அடியார்களை நீர் சுகபத்திரமாய் பாதுகாத்து கொண்ட அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்து போனதான பகல் முழுவதும் எங்கள் பரமபிதாவே வந்ததான சோதனைகள் இக்கட்டான வேளைகள் எல்லாவற்றிலும் அடியார்களை சுகபத்திரமாய் பாதுகாத்து இந்த இரவு வேளையிலே எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி ஸ்தோத்திரித்து துதித்து பாடுவாந்த குணமாய் அடியார்களுக்கு நீர் கிருபை செய்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ஜனங்கள் என்னென்ன நோக்கத்தோடு முழங்கால் படிட்டிருக்கிறார்களோ எங்கள் பரமபிதாவே அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை உம்முடைய ஜனங்களுக்கு நீர் ஏராளம் தாராளமாய் கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே மட்டுமாக நீர் பாதுகாத்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களை உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. என்ன தேவைக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறார்களோ அதற்கு அதிகமான நன்மைகளை உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படவும் எங்கள் பரமபிதாவே பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத ஜனங்கள் உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிறதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்தருளும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. பின்மாற்றமான நிலைமையிலே காணப்படுகிறதான ஜனங்களும் எங்கள் பரமபிதாவே உம்முடைய சமூகத்தை கடந்து வருகிறதான உம்முடைய ஜனங்களை நீர் கண்ணோக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. தங்களுடைய நிலைமைகள் எங்கள் பரமபிதாவே எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை குறித்து ஆராய்ந்து எங்கள் பரமபிதாவே தங்களுடைய நிலைமைகளை கண்டறியத்தக்கனமாய் அதற்குரியதான ஒரு உணர்வையும் எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. ஆராதனை முழுபாகத்தில் நீரே தலைவராக வீற்றிருந்து கிரியை தள்ளும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. நிலையிலே கண்டு கொண்டிருக்கிறதான ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. நோயோடு வியாதிகளோடு பிசாசின் கஷ்டங்களோடு தீராத மனக்கவலைகளோடு உம்மை வந்திருக்கிறதான ஜனங்களுக்கும் எங்கள் பரமபிதாவே நோயிலிருந்து ஒரு மகிமையான ஒரு விடுதலை கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. மனக்கவலைகளோடு காணப்படுறதான ஜனங்களுக்கும் எங்கள் பரமபிதாவே ஒரு மனசமாதானத்தை கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. நீரே எல்லாவற்றையும் காண்கிறீர் பரமபிதாவே. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவாந்த குணமாய் நீரே இந்த ஆராதனையிலே எழுந்தருளி கிரியை தள்ளும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி அருளும்படியாய் கெஞ்சுகிறோம். அடியானுடைய குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் தெய்வ மனிதர் மன்னித்தருளும். கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். யாவர் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தரே ஸ்தோத்திரம். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். யாவர் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய வேதாகமத்தை பார்க்கும் பொழுது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நோக்கி நாம் வேண்டுதல் பண்ணும் பொழுது, கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு மகிமையான ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறவராகவே இருக்கிறார்.
கர்த்தர் நமக்கு மகிமையான ஒரு இரக்கத்தை, நன்மைகளை, விடுதலைகள், மகிமையான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கட்டளையிடுகிறவராகவே இருக்கிறார். ஆனால் நம்முடைய ஜெப ஜீவியங்களை பார்க்கும் பொழுது ஜெபிக்க மனதில்லாத ஒரு நிலைமையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். ஜெபம் பண்ணுகிறதான ஒரு நிலைமையிலே கடந்து வருகிறோம். முழங்கால் படியிடுகிறவர்களாக இருந்த பொழுதிலும் ஜெபித்து கொண்டிருக்கிறதான அந்த வேளைகளிலே நம்முடைய ஜெப ஜீவியமானது ஒரு மனச்சோர்வை கொடுக்கிறதாக இருக்கிறது. பாவ வாழ்க்கைக்கு இடம் கொடுத்தது நிமித்தமாக, அக்கிரமமான வாழ்க்கைக்கு நம்முடைய இருதயத்தை இடம் கொடுத்தது நிமித்தமாகவே அந்த மனசோர்வானது ஏற்படுகிறது. சாத்தானானவன் நம்மை வஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். எப்படி? மனசோர்வுக்கு இடம் கொடுத்து நாம் நன்றாக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த வேளைகளிலே இவர்கள் ஜெபம் பண்ணினால் என்னை விட்டு பிரிந்து தேவனிடத்திலே தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்றவர்களாக மாறி போய்விடுவார்களோ என்றதான ஒரு எண்ணத்தோடு சாத்தானானவன் நமக்கு உலக காரியங்கள், உலக எண்ணங்களை கொடுத்து ஒரு மனசோர்வை கொடுக்கிறான். மனதிலே ஒரு ஆழமான ஒரு எண்ணத்தை கொடுக்கிறான். எப்படி? ஜெபம் பண்ணினால் எனக்கு விடுதலை கிடைக்குமா, விடுதலையானது எனக்கு கிடைக்குமா என்றதான ஒரு எண்ணத்தை, சந்தேகத்தை உருவாக்குகிறவனாக இருக்கிறான். நோயிலிருந்து நான் அதிகமாய் ஜெபம் பண்ணுகிறேன், ஆனால் என்னுடைய சரீரத்திலிருந்து இந்த வியாதிகள் ஏன் மாறவில்லை என்றதான ஒரு எண்ணம், சந்தேகத்துக்குரியதான ஒரு எண்ணத்தை கொடுக்கிறான். ஆனால் நம்முடைய தேவன் என்ன சொல்கிறார்? கர்த்தருடைய வேதாகமத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி நாம் முழு மனதோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, என் தேவன் எனக்கு இரக்கத்தை கட்டளையிடுவார், என் தேவன் எனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார், என் தேவன் எனக்கு, நான் கர்த்தரை நோக்கி முழு மனதோடு நோக்கி பார்க்கும் பொழுது என்னை என் தேவன் பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். அதன் நிமித்தமாகவே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என் தேவன் பலன் தருவார் என்றதான ஒரு நம்பிக்கையும் விசுவாசமுமானது வேண்டும். அந்த விசுவாசமானது நம்மிடத்திலே காணப்படும் பொழுது மகிமையான ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறார். தேவனுடைய பிள்ளையாகும் ஒரு பாக்கியத்தையும் நம்முடைய தேவன் கட்டளையிடுகிறவராகவே இருக்கிறார். வாசியுங்கள், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசியுங்கள்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
திரும்ப வாசியுங்கள்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
என்ன சோர்ந்து போகிறதான ஜனங்களுக்கு மனதளவிலே நமக்கு ஒரு சோர்வானது வருகிறது. எப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறதான அந்த வேளைகளிலே என்ன என்னுடைய சரீரத்திலே இப்படிப்பட்டதான காரியங்கள் காணப்படுகிறது. அந்த சோர்வு, மனசோர்வு நான் ஜெபம் பண்ணியும் என்னிடத்திலே விடுதலை இல்லை என்கிறதான ஒரு மனச்சோர்வானது வருகிறது. அந்த நேரத்திலே நாம் கர்த்தரை முழு மனதோடு நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். முழு மனதோடு நாம் கூப்பிடும் பொழுது, என் தேவனே எனக்கு நீர் இரக்கம் செய்ய வேண்டும், என் தேவனே எனக்கு நீர் மகிமையான ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் என்றதான ஒரு நம்பிக்கையோடு அவருடைய பாடுகளை நோக்கி பார்த்து, என் தேவன் எனக்காகவே பாடுபட்டாரே, என் தேவன் எனக்காகவே அடிக்கப்பட்டார், என் தேவன் எனக்காகவே இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாய் வந்து அதிகமான கஷ்டங்கள், அதிகமான வேதனைகள், நிந்தைகள், பரியாசங்கள் எனக்காகவே அனுபவித்தாரே என்பதை குறித்ததான ஒரு உணர்வோடு நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த சோர்ந்து போகிறதான அந்த எண்ணமானது நம்மை விட்டு கடந்து போகிறது. சோர்ந்து போகிறதான அந்த இருதயமானது நம்மை விட்டு அகன்று அவர் நமக்கு பெலனை கொடுக்கிறவராகவே இருக்கிறார். வல்லமையான ஒரு இருதயத்தை தருகிறவராகவே இருக்கிறார். நாம் அவரை முழு மனதோடு நோக்கி பார்க்கும் பொழுது மாம்சத்திலே காணப்படுவதான அந்த பலவீனங்களானது மாறி போய்விடுகிறது. மனதளவிலே காணப்படுகிறதான உலகத்தின் காரியங்கள், உலக எண்ணங்கள், சிற்றின்பமான காரியங்கள், பாவ எண்ணங்கள், பாவ சிந்தனைகள் நம்மை விட்டு அகன்று போகிறதாகவே இருக்கிறது. முழு மனதோடு நோக்கி பார்த்தால் மாத்திரமே, உண்மையாய் கர்த்தரை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, உண்மையாய் கர்த்தரை விசுவாசித்து நம்பிக்கையோடு நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய தேவன் இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். மனதில் காணப்படுகிறதான அந்த பாரங்கள், கஷ்டங்கள், பலவீனமான காரியங்கள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு அகற்றி போட்டு விடுகிறார். அகற்றி நமக்கு மகிமையான ஒரு இரக்கத்தை நம்முடைய தேவன் கட்டளையிடுகிறவராக இருக்கிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆசீர்வாதத்தை நமக்கு அதிகமாய் ஊற்றுகிறார் என்பதாக, அதிகமான இரக்கத்தையும் நன்மையும் நமக்கு தருகிறார் என்பதாகவே சொல்லப்படுகிறது. பாவத்தை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுகிறதான ஜனங்களுக்கு, ஆண்டவருடைய பாடுகளை முழு மனதோடு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூப்பிடுகிறதான ஜனங்களுக்கு நம்முடைய தேவன் இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். அடுத்த வசனத்தை வாசிங்கள்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள்.
29வது வசனம்.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து
28வது வசனம்.
பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதுமில்லை,
பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை.
இளைப்படைவதும் இல்லை.
என்ன சொல்லப்படுகிறது? நம்முடைய தேவன், நம்மை உருவாக்கின நம்முடைய தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை.
இதை நீ அறியாயோ?
இதை நீ அறியாயோ?
இதை நீ கேட்டதில்லையோ?
இதை நீ கேட்டதில்லையோ?
அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது.
அவருடைய புத்தியானது ஆராய்ந்து முடியாதது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய புத்தியானது ஆராய்ந்து முடியாதது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சோர்ந்து போகாதவராகவே இருக்கிறார். நம்முடைய கூப்பிடுதலை அவர் கேட்கும் பொழுது அவர் சோர்ந்து போகாதவராகவே, என்னுடைய ஜனங்கள், என்னுடைய ஜனங்கள் என்றதான ஒரு எண்ணத்தோடு அவர் நமக்கு இரக்கத்தை கட்டளையிடுகிறவராகவே இருக்கிறார். இளைப்படைவதும் இல்லை, நீ அதை அறியாயோ என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதை அறிந்து கொள்ளவில்லையா என்பதாக நம்முடைய தேவன் சோர்ந்து போகாதவராகவே இருக்கிறார், இளைப்படையாதவராகவே இருக்கிறார். அவரை நம்புகிறதான ஜனங்களுக்கும் அவர் சோர்ந்து போகாததான அந்த இருதயத்தை தருகிறவராகவே இருக்கிறார். அதை குறித்ததான ஒரு நம்பிக்கையும் விசுவாசமுமானது நமக்கு வேண்டும். நம்பிக்கையானது நம்மிடத்திலே வரும் பொழுது நாம் சோர்ந்து போகாதவர்களாகவே, எவ்விதமான சோதனைகள், இக்கட்டுகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் வந்தாலும் என் தேவன் எனக்கு இரக்கம் செய்வார். என் தேவன் எனக்கு அதிகமான நன்மை, அதிகமான ஆசீர்வாதங்கள், அதிகமான விடுதலை, நன்மை தருவார் என்றதான ஒரு நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்ப்போம். எல்லாவற்றையும் நமக்கு தருகிறவராகவே இருக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்கள் அவரை முழு மனதோடு நோக்கி பார்க்கும் பொழுது சோர்ந்து போகாதவர்களாகவே ஓடுகிறவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். அவரை முழு மனதோடு நோக்கி பார்க்கும் பொழுது, முழு இருதயத்தோடு அவரை நாம் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு மகிமையான ஒரு இருதயத்தை தந்து சோர்ந்து போகாதவர்களாகவே அதிகமான ஆசீர்வாதத்தோடு, கிருபையோடு, வரங்களோடு நம்மை வழிநடத்துகிறவராகவே இருக்கிறார். வாசிங்கள், 31வது வசனத்தை வாசிங்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
புது பலனடைந்து
புது பலன் அடைந்து என்பதாக. புது பலன் அடைந்து சோர்ந்து போகாதவர்களாகவே புது பலனை பெற்றுக் கொண்டவர்களாக
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள்.
ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்பதாய் சொல்லப்படுகிறது. லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
லேலியாஸ், லேலியாஸ்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறதான ஜனங்கள், நாமும் கர்த்தரை நோக்கி காத்திருக்கிறவர்களாகவே கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? புது பலனை பெற்றுக் கொண்டவர்களாய் காணப்படுகிறோமா? புதுதான இருதயத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நம்முடைய ஜீவியமானது காணப்படுகிறதா? கழுகுகளைப் போல செட்டை அடித்து கிளம்ப வேண்டும், ஓட வேண்டும் என பறக்க எழும்ப வேண்டும் என்றதான ஒரு எண்ணத்தோடு நாம் கடந்து வந்திருக்கிறோமா? நம்முடைய ஜீவியமானது எப்படி காணப்படுகிறது? அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள் என்பதாய் சொல்லப்படுகிறது. முழு மனதோடு விசுவாசிக்கிறதான ஜனங்கள், முழு மனதோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறதான ஜனங்கள் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜெப ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய ஜெப ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? இளைப்படைகிறதான நிலைமையோடு காணப்படுகிறோமா? இளைப்படைகிறதான, சோர்ந்து போகிறதான நிலைமையோடு நம்முடைய ஜீவியமானது காணப்படுகிறதா? நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம் என்பதை குறித்து சிந்திக்க வேண்டும். என்னுடைய ஜெப ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறேன், சற்று நேரத்திலே என்னுடைய நிலைமையானது சோர்ந்து போகிறதாய் காணப்படுகிறதா? பாவ வாழ்க்கையில் என்னுடைய ஜீவியமானது காணப்படுகிறது. நான் அதிலிருந்து எப்படி எழும்ப வேண்டும்? என்னுடைய விடுதலை எப்படி நான் பெற்றுக்கொள்ள வேண்டும்? கர்த்தரை நோக்கி நான் முழு மனதோடு கூப்பிடும் பொழுது என் தேவன் இரக்கத்தை தருவார் என்றதான ஒரு நம்பிக்கையோடு அவரை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு ஜெபத்திலே அதிகமான ஒரு இரக்கத்தை தருகிறார். இன்னும் ஜெபம் பண்ண வேண்டும், இன்னும் ஜெபம் பண்ண வேண்டும் என்றதான ஒரு இரக்கத்தை நம்முடைய தேவன் தருகிறவராகவே இருக்கிறார். இன்னும் ஜெபம் பண்ண, இன்னும் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ண வேண்டும் என்றதான ஒரு எண்ணத்தை, ஒரு இருதயத்தை நமக்கு தருகிறார். சோர்ந்து போகிறதான அந்த இருதயத்தை மாற்றி, சோர்ந்து போகிறதான அந்த எண்ணங்கள், நிலைமைகள் எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறவராகவே இருக்கிறார். அப்படி நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய தேவன் மிகுந்ததான ஆசீர்வாதங்களை தருகிறார். முடிவிலே பரலோக ராஜ்யத்தையும் தருகிறார். கர்த்தரை நோக்கி முழு மனதோடு கூப்பிடுகிறதான ஜனங்களுக்கு, முழு இருதயத்தோடு கூப்பிடுகிறதான ஜனங்களுக்கு மாத்திரமே அந்த ஆசீர்வாதத்தை தருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே கேட்டதான சுவிசேஷங்களை விசுவாசிங்கள். என்னுடைய ஜீவியமானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? என்னுடைய எண்ணங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நான் கர்த்தரிடத்திலிருந்து புது பலனை பெற்றுக்கொண்டவனாய் காணப்படுகிறேனா?
கர்த்தரிடத்திலிருந்து அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவனாய் காணப்படுகிறேனா? என்னுடைய ஜெப விண்ணப்பங்களானது எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்று சற்று நேரம் கர்த்தரை ஆராய்ந்து கர்த்தரை நோக்கி சற்று நேரம் வேண்டுதல் பண்ணோம். அது மாத்திரமல்ல, சபைக்காக ஊழியத்தின் காரியங்களுக்காகவும் அப்பா அவர்களுக்காகவும் சற்று நேரம் கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்களை அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம்.
மகாபரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக எங்கள் பரமபிதாவே நீர் அடியார்களுக்கு கிருபை செய்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இரக்கங்களை கட்டளையிட்ட அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தயவுகளை கட்டளையிட்ட அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாவற்றிலும் நீரே போதுமானவராக இருந்து அடியார்களை நீர் வழி நடத்தின அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பரமபிதாவே இந்த காத்திருப்பு ஆராதனையிலே எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி முழங்கால் படியிட உம்மை நோக்கி சற்று நேரம் வேண்டுதல் பண்ண நீர் கிருபை செய்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா காரியத்திலும் எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி பார்க்கிறதான ஜனங்களுக்கு எங்கள் பரமபிதாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறதான ஜனங்களுக்கு நீர் அதிகமான நன்மைகளை கட்டளையிடுகிறீர்கள் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே என்னை பலப்படுத்துகிறதான கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே அந்த பாக்கியத்தை அடியார்கள் பெற்றுக்கொள்ள, எங்கள் பரமபிதாவே அந்த பலத்தை அடியார்கள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்யும்படி ஆய்க்கஞ்சிரம் பரமபிதாவே. ஆசீர்வாதம் உடையவர்களாய் காணப்பட, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட நீர் கிருபை செய்தலும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே மட்டுமாக உம்முடைய ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணார்களோ எல்லா ஜனங்களுக்கும் எங்கள் பரமபிதாவே ரெண்டத்தனையான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நீர் கட்டளையிடும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே நேரில் கண்டு கொண்டிருக்கிறதான ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. அவர்களும் என்னென்ன காரியங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணினார்களோ அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை உம்முடைய ஜனங்களுக்கு நீர் கட்டளையிடும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே இந்த இரவு வேளையிலே எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்களை நீர் இந்த ஆராதனையிலே கூட்டி சேர்த்த அன்பிற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்கள் பரமபிதாவே எல்லா ஜனங்களும் எங்கள் பரமபிதாவே பாவ உலகத்துக்கு அடிமைப்பட்டுடாதபடி, பாவம் நிறைந்ததான எங்கள் பரமபிதாவே சாபம் நிறைந்ததான இந்த உலகத்துக்கு அடிமைப்பட்டுடாதபடி, கொஞ்சம் காலம் வாழுகிறதான இந்த உலகத்துக்கு அடிமைப்பட்டுடாதபடி எங்கள் பரமபிதாவே உம்முடைய ராஜ்யத்திலே நாங்களும் பிரவேசிக்க வேண்டும் என்பதை குறித்ததான ஒரு உணர்வோடு ஓடுவாந்த கணமாய் எங்கள் பரமபிதாவே ஒரு உணர்வோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் காணப்படுறதனமாய் அதற்குரியதான ஒரு உணர்வை எல்லா ஜனங்களுக்கும் கட்டளையிடும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. எல்லா ஜனங்களையும் நீர் கண்ணோக்கும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. ஊழியக்காரர்களாகிய அடியார்களையும் கண்ணோக்கும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. அடியார்களும் எங்கள் பரமபிதாவே ஆதி சபை அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உமக்குரியவர்களாக எழும்பி பிரகாசிக்க நீர் கிருபை செய்தருளும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. எங்கள் அப்பாவர்களை கண்ணோக்கும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. எங்கள் அப்பாவோட சரீரத்தில் காணப்படுதான பலவீனங்கள், க்ஷீணங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கப்படும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. நல்ல ஒரு பலத்தை கட்டளையிடும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே. உம்முடைய வருகை மட்டும் சுகபத்திரமாய் பாதுகாத்து எங்கள் பரமபிதாவே இந்த உலகத்துக்கு எங்கள் பரமபிதாவே இந்த உலகத்தில் காணப்படுதான ஜனங்களுக்கு நீர் தந்து எங்கள் பரமபிதாவை சுகபத்திரமாய் வைத்து பாதுகாக்கும்படி ஐக்கியச்சிரம் பரமபிதாவே.
ஆசீர்வதிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் அப்பா அவர்கள் எங்கள் பரமபிதாவே விரும்புகிறதான ஒவ்வொரு காரியங்களையும் எங்கள் பரமபிதாவே நீர் வாய்க்க பண்ணும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. அதற்கு தடையாய் காணப்படுவதான எங்கள் பரமபிதாவே அடியாருடைய குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனதிறங்கி மன்னிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. இம்மட்டுமாக நீர் அளவிட முடியாத இரக்கங்களை கட்டளையிட்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இம்மட்டுமாக நீர் அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை நீர் கட்டளையிட்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இனிமேலும் வருகிறதான ஒவ்வொரு நாட்களில் அடியார்களை நீர் சுகபத்திரமாய் பாதுகாக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. சந்திப்பு காலை எங்கள் பரமபிதாவே இம்மட்டுமாக நீர் ஆசீர்வதித்த அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. வந்ததான ஒவ்வொரு ஜனங்களும் எங்கள் பரமபிதாவே எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் காணப்பட நீர் கிருபை செய்தருளும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் பரமபிதாவே உம்முடைய ஜனங்கள் வரும் பொழுது நீர் சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொண்ட அன்பிற்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே. புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலே உம்முடைய ஜனங்களை சுகபத்திரமாய் நீர் பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. பாதைக்கு கால்களுக்கு வெளிச்சமும் கண்ணன் கண்மணி போல சுகபத்திரமாய் பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. இரவுக்குரியதான நன்மைகளை கட்டளையிடும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. அதிகாலையிலே உம்முடைய ஜனங்கள் எங்கள் பரமபிதாவே சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கண்டு களிகுற கிருபை செய்தருளும்படியாய் கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. தடைகள் எல்லாவற்றையும் நீக்கலும் அடியாருடைய குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மனதில் மன்னித்தலும் கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தயவாயிரம் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபை தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.